ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் வந்து ஒரு கபடி போட்டி நடத்தியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த கபடி போட்டியில் வந்து சூப்பராக வந்து எல்லோரும் பங்கேற்று சீமான் அவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. சீமான் அவர்கள் ஈரோடு இடைத்தேர்தல் வரப்போகுது, அந்த டென்ஷன் அந்த ப்ரெஷர்லாம் சீமான் அவர்களுக்கு என்றைக்குமே இருந்ததில்லை. சின்னம் இல்லை, சின்னம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இந்த ப்ரெஷர்லாம் இல்லாமல் சீமான் அவர்கள் அவரோட வேலையை ஜாலியாக பார்த்துட்டு இருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஒரு அரசியல்வாதி எவ்வளோ கூலாக இருக்கணுமோ சீமான் அவர்களை பார்த்து தான் கற்றுக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமான் அவர்களோட அரசியல்ன்றது வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு அரசியலாக இருக்குது தமிழ்நாட்டில். எந்த அரசியலையும் தாண்டி சீமான் அவர்களோட அரசியல் முக்கியமாக இருக்குது. சீமான் அவர்களை பேச மறுத்த ஊடகங்கள்லாம் சீமான் அவர்களை தலைப்புச் செய்தியாக போடுற அளவுக்கு சீமான் அவர்கள் வளர்ந்துருக்காரு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இந்த நிலையில் வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் நேத்தி ஈரோடு இடைத்தேர்தல் ஆரம்பிக்கிறது, அதாவது வாக்காளர் வந்து அந்த வேட்புமனு தாக்கல் தான் செய்ய போனாங்க சீதாலட்சுமி அக்கா. அதுக்கே நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் வந்து ஊர்வலமாக போகக்கூடாது, நீங்களாம் போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருக்கிறவங்களாம் தடுத்து அந்த அக்காவை மட்டும் தனியாக நடந்து போக வச்சுருக்காங்க அப்படின்றது ரொம்பவே வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் திமுகவிலிருந்து அந்த ஒரு வேட்பாளர் நிற்கிறார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நாட்களுக்கு முன்னாடியே வந்து அவரோட தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பவர் இல்லாதவங்களுக்கு ஒரு மாதிரியும் பவர் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியுமான அரசியல் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப வருத்தத்துக்கு ஒரு விஷயமா இருக்குது. திமுக வந்து பயப்படுது அப்படின்றது ரொம்ப கிளியராக தெரியுது. ஏற்கனவே சின்னம் கொடுக்க மாட்டாங்க. சின்னம் கொடுக்காட்டி ஒரு பக்கம் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு நாம் தமிழர் கட்சிலாம் சண்டை போட்டுன்ற மாதிரி இருக்குது, எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. டென்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இது சும்மா ஏதாவது பேசிகிட்டு இருக்கக்கூடாது. சீமான் அவர்களை பார்த்து அவர் எவ்வளோ முக்கியமான ஒரு அரசியல் தலைவர், நீங்கள் வந்து ஒரு 8% வாக்கு வாங்கியிருக்கீங்க, நீங்கள் தனித்து நின்று 8% வாக்கு வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரால் பதிலே கிடையாது. அவர் திமுகவோட சப்போர்ட்டில் தேமுதிகவோட சப்போர்ட்டில் வளர்ந்தவர், சீமான் அவர்கள் தனியாக வளர்ந்தவர், ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது தம்பி அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.